ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே HOUSE OF PRAYER YouTube கூட இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் நம்மோடு கூட இருக்கிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தன் கரங்களினால் நம்மை சுமந்து, நம்மை தாங்கி, நம்மை தப்பித்து வழிநடத்தி வருகிறபடினால் நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நம்மால் சுமக்க முடியாத ச அநேக சுமைகள், நம்மால் தாங்க முடியாத அநேக வேதனைகள் நம்முடைய வாழ்க்கையில் அழுத்திக் கொள்ளுகிற போது, ஆண்டவரே என்னை ஏந்த, என்னை சுமக்க, என்னை தப்பி வைக்க யார் உண்டு என்று அநேக போராட்டத்துக்குள்ளாய் அநேக குடும்ப குடும்பங்கள், அநேக குடும்ப தலைவர்கள், அநேக குடும்ப தலைவிகள் அல்லது கைவிடப்பட்ட சூழ்நிலைகளை போராடி கொண்டிருக்க அநேக மனுஷர் போராடி கொண்டிருக்கலாம். எனவே அந்த போராட்டத்துக்கான ஒரு விடுதலையாகவே நம்முடைய ஆண்டவர் நமக்கு ஒரு வார்த்தையை வைத்திருக்கிறார். அந்த வார்த்தையானது ஏசாயின் புத்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் நாலாம் வசனங்களில் இப்படியா சொல்லப்படுகிறது. யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியின் மீதியாயிருக்கிற சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றின முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியான முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் அப்படி செய்வேன். நரைவது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்பிப்பேன். ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, இந்த இஸ்ரவேல் சந்ததி என்பது வாக்குத்தத்தத்தினுடைய பிள்ளைகள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட யாரா இருந்தாலும் அவர் தேவ சந்ததிகளாக, தேவ பிள்ளைகளாக தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால் தான் அவர் சொல்லுகிறார், நான் நான் உங்களை நான் தாயின் கர்ப்பத்தில் இருந்து நான் தாங்கி இருக்கிறேன். நான் தாயின் கர்ப்பத்தில் இருந்து உங்களை நான் சுமந்திருக்கிறேன். தாயின் கர்ப்பத்தில் இருந்து உங்களை நான் பாதுகாத்திருக்கிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் நம்மை காக்கும்படி நம்மோடு கூட இருக்கிறவர். அப்ப இது வயது இதுவரைக்கும் நம்மை தாங்கினவர், இதுவரை எங்களை ஏந்தினவர், இதுவரை எங்களை தப்பித்தவர், இனிமேலும் அவர் தப்பிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று நாங்கள் நம்புகிற போது, நாங்கள் விசுவாசிக்கிற போது, நாங்கள் அவரை பிடித்துக் கொள்ளுகிற போது, அவர் என் வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையிலும் கிரிகை செய்ய வல்லவராய் இருக்கிறார். முதலாவது என்று சொல்லுகிறார், நான் உங்களை ஏந்துவேன். இந்த ஏந்துவது என்பது உங்களுக்கு தெரியும். சில நேரங்களில் நம்ம ஏந்திக் கொள்ள யாரும் இல்லையே, நம்ம ஏந்தி தாங்கிக் கொள்ள எல்லாத்துக்கும் நம்மை சார்ந்து கொள்ள யாரும் இல்லை என்று ஏக்கத்தோடு பலர் கடந்து செல்வது உண்டு. ஏன்னா நம்ம எங்களுடைய வாழ்க்கை பிரயாணங்களில் எவ்வளவு மேடுகள், பள்ளங்கள், எவ்வளவு சறுக்குதல்கள், எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு நிந்தனைகள், சில நேரங்களில் நம் பலனற்ற சூழலில் தடுமாறி கொண்டிருக்கிற வாழ்க்கை இருக்கிறது. அந்த நேரம் நம்ம ஏந்தி கொள்ள ஒருவர் வேணும், அல்லது அரவணைக்கு ஒரு ஆள் வேணும். அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இந்த வேளையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டவரை யாவருடைய வாழ்க்கையிலும் நீங்க ஒருவேளை நம்ம சறுக்கி விடுகிற மனுஷராக இருக்கலாம், இல்ல தள்ளப்படுகிறவர்களாக இருக்கலாம், தள்ளி விடுகிற சூழ்நிலை இருக்கலாம். யார் நம்மை தள்ளினாலும் நம்ம ஏந்த நம்முடைய ஆண்டவராய் தேவன் இருக்கிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் எந்த சூழலிலும் தன் பிள்ளைகளை கைவிடுகிறவர் அல்ல. ஏன்னா நாம் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர். அதனால் தான் சொன்னார், நான் உலக தோற்றம் முதல் அவர் நமக்காக அடிக்கப்பட்டவர், அவர் உலக தோற்றம் முதல் நமக்காக காயப்பட்டவர், அவர் உலக தோற்றம் முதல் நமக்காக ரத்தம் சிந்தின தேவன் சொல்லுகிறார், நான் உங்களை ஏந்துவேன்.
நான் உங்களை ஏந்துவேன். எவ்வளவு பெரிய சிலாக்கியமான காரியம். கவனித்து கேளுங்கள். அவர் எங்களை ஏந்தும் போது யாரும் அவருடைய கைகளிலிருந்து நம்மை பறித்து போட முடியாது. அதனால் தான் சொல்லுகிறார், இதோ உன் உள்ளங்கையிலே உன்னை வனைந்து வைத்திருக்கிறேன், உன் மதகுகள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட கடவுள் எங்களை ஏந்துகிற போது யார் நம்முடைய வாழ்க்கையில் இடரல் பண்ண முடியும்? அடுத்த பகுதியில் சொல்லுகிறார், நீங்க அதே பகுதியில் நீங்க வாசிக்கிற போது அவர் சொல்லுகிறார் பாருங்க, நான் உங்களை தாங்குவேன். அவர் எங்களை தாங்குகிறார், அடுத்து சுமக்கிறார். அந்த சுமக்கிற போது எல்லாம் எல்லா பாரங்களும் எல்லா வேதனைகளும் எல்லா துன்பங்களும் எல்லாம் போன அவர் சுமக்க ஆயத்தமாய் இருக்கிறார். நீ யோசிச்சு பாருங்க, அநேக தாய் தகப்பன்மார், அநேக கணவன் மனைவி, அநேக பிள்ளைகள் தங்களுடைய குடும்பத்தை சுமக்க முடியாதபடி, தங்களுடைய குடும்பத்தை தாங்கள் ஏந்தி கொள்ள முடியாத பல போராட்டம், பல வேதனை. என்னால் கடனை சுமக்க முடியல, என்னால் என் குடும்பத்தை சுமக்க முடியல, என்னால் என் பிள்ளைகளை சுமக்க முடியல. நமக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை ஆண்டவர் கொடுக்கிறார். அதுதான் சொல்கிறார், நான் சுமப்பேன், நான் சுமப்பேன். அவர் சுமந்தால் எங்களுடைய வாழ்க்கை எல்லா பாரங்களையும் சுமக்க வல்லவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு எந்த தேசத்தை எந்த மூலையில் இருக்கலாம், இதுவரை சுமக்க முடியாதபடி நீங்கள் தடுமாறுகிற வாழ்க்கை, போராடுகிற வாழ்க்கை, துன்பத்தின் வாழ்க்கை இருந்தால் இன்றைக்கு என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, இனிமேலும் எனக்கு இந்த குடும்பத்தை சுமக்க முடியாதப்பா, இனிமேலும் என் பிள்ளைகளை நான் சுமக்க முடியாதப்பா, இனிமேலும் இந்த கடன் கடன் பழுக்களை நான் சுமக்க முடியலப்பா, இனிமேலும் இந்த வியாதியை நான் சுமக்க முடியலப்பா என்று நீங்கள் வேதனையோடு அவரை நோக்கி கதறுகிற போது அவர் உங்களுக்கு பதில் கொடுத்து அதை சுமக்க வல்லவராயிருக்கிறார். அதனால் தான் வேதம் சொல்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், கவனமாய் அவரை திரும்புகிற போது அவர் என் சத்தத்தை கேட்டு என்னை விடுதலை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அடுத்த காரியம் சொல்கிறார், நான் தப்பி வைப்பேன். எவ்வளவு போராட்டமாய் இருந்தாலும், எவ்வளவு சத்துருடைய வலைகளாய் இருந்தாலும், எத்தனை அடிகளாய் இருந்தாலும், எத்தனை விதமான மனுஷர்கள் நம்ம நெருக்கிறதா இருந்தாலும், என்னை தப்பி வைக்கும்படி அவர் என்னோடு உங்களோடு கூட இருக்கிற கடவுள் அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த மூன்று காரியத்தை நீங்க நம்புங்க. அவர் நிச்சயமாய் உங்களை ஏந்துவார், நிச்சயமாய் சுமப்பார், நிச்சயமாய் தப்பி வைப்பார். ஏன்னா இந்த உலக தப்பி வைக்க வேண்டுமா இருந்தால் என்னை தப்பி வைக்கிற உயிரோடு இருக்கணும், என்னை தப்பிக்க உயிர்த்தவராய் இருக்கணும். எனக்காய் உங்களுக்காய் அடிக்கப்பட்டு, எனக்காய் உங்களுக்கு காயப்பட்டு, எனக்காய் உங்களுக்கு ரத்தம் சிந்தி, எனக்காய் உங்களுக்கு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த ஒரே கடவுள் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவர் உயிரோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறபடினால் உங்களை என்னை தப்பிவிக்க வல்லவராய் இருக்கிறார். எத்தனை சத்துருக்கள் எனக்கு எதிராய் எழுந்தாலும், எத்தனை போராட்டங்களுக்கு எதிராய் வந்தாலும், எத்தனை விதமான எத்தனை வித இடர்கள் வந்தாலும் எங்களை தப்பிக்கும்படி அவர் உங்களோடு என்னோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். நீங்கள் நம்புகிற போது, நீங்கள் விசுவாசிக்கிற போது கடவுள் எங்களோடு இருந்த எல்லா தீமைக்கும் தப்பித்து வழிநடத்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, என்னுடைய ஊழிய பாதையிலும் சரி, எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ ஆபத்துகள், எத்தனையோ பயங்கரங்கள், எத்தனையோ மரண விளிம்புகளில் நான் முகம் கொடுக்கிற போது கூட கர்த்தர் எல்லாவற்றிலும் என்னை தப்பிவித்தார், எல்லாவற்றிலும் என்னை விடுவித்தார், எல்லாவற்றிலும் என்னை தாங்கினார், சுமந்தார். அதனால் தன் தேவன் நான் துணிகரமாக நான் ஆண்டவருடைய வைராக்கியமாக சொல்லுகிறேன், நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து விசுவாசித்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பற்றி பிடித்துக் கொண்டு அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து, ஆண்டவரே இனி நீங்க என்னை ஏந்துங்கப்பா, இனிமேல் நீங்க என்னை சுமந்து கொள்ளுங்கப்பா, இனிமேல் நீங்க என்னை தப்பி வைப்பங்கப்பான்னு சொன்னால் போதும், அருகில் வந்து நம்மை பதில் கொடுத்து ஆசீர்வதிக்க நல்ல தேவன் அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. என்னோடு கூட நீங்க எந்த வேதனையா இருந்தாலும், எந்த சுமையா இருந்தாலும், எந்த பாரமா இருந்தாலும், எந்த விதமான இக்காட்ட சூழ்நிலை இருந்தாலும் அவரை நோக்கி பாருங்க. அவர் உங்களை ஏந்தி சுமந்து தப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். அப்படியே கண்களை மூடி இருக்கிற வண்ணமாய் தேவனை நோக்கி பார்ப்போம். என்னோடு கூட விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. இன்றைக்கு இந்த சூழலில் அவர் என்னை ஏந்துவார், இந்த இன்றைக்கு இந்த சூழலில் அவர் என்னை சுமப்பார், இந்த சூழலில் அவர் என்னை தப்பிப்பார். அந்த நம்பிக்கையும் அந்த விசுவாசமும் அந்த மன வைராக்கியம் இருந்தால் போதும், அவர் நிச்சயமாக உங்களை செய்து தப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். அப்படியே கண்களை மூடுவோம். இருக்கிற வண்ணம் பரலோகத்தில் வாசமாய் இருக்க பரிசுத்த தேவனே, உடைய வார்த்தையின் சத்தத்தை நீங்கள் சபைகளை தொனிக்க பண்ணினதற்காய் ஸ்தோத்திரம். தாயின் கருவிலே நீங்கள் ஏந்தினீங்க, சுமந்தீங்க ஆண்டவரே. எல்லா தீமைக்கும் தப்பி வைத்த நல்ல தேவனாய் இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீங்க, நான் உன்னை ஏந்துவேன், சுமப்பேன், தப்பிவேன் என்ற வார்த்தையின்படி சகல விதமான பாரங்கள், வேதனைகள், போராட்டங்கள் என்னுடைய பிள்ளைகளை ஆண்டவரே தப்பி வைத்து கரம் பற்றி வழிநடத்தி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பலத்த கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த சத்தத்தை எந்த தேசத்தை எந்த மூலையில் உம்முடைய பிள்ளைகள் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, ஏந்த முடியாத பகுதியில் கர்த்தர் ஏந்துவீராக, சுமக்க முடியாத பகுதியில் கர்த்தர் சுமப்பீராக, தப்பி வைக்க வேண்டும் பகுதியில் தப்பி வைத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து காத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தின் சுமைகள், குடும்பத்தின் பாரங்கள், கடன் பாரங்கள், வியாதியின் பாரங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எல்லாவற்றையும் சுமந்து ஆண்டவரே எல்லாவற்றையும் ஏந்தி நீ தப்பி வைத்து விடுவித்து ஆசீர்வதித்து காத்துக் கொள்ளும்படி ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக இந்த வசனத்தை நம்புங்கள். கர்த்தர் உங்களை ஏந்துவார், உங்களை சுமப்பார், உங்களை தப்புவிப்பார். சீக்கிரமாய் கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறார். God bless you.